நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த பதிவில் தமிழ் மாத பலன், ஆனி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். ஆங்கில தேதி 15/6/2022 முதல் 16/7/2022 வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்பொழுது நாம் கடக ராசியை பார்க்க போகிறோம். கடக ராசி காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த தமிழ் மாத பலன் ஆனி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். மீனத்தில் இருக்கிற குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக ராசியை பார்ப்பார். இது கடக ராசிக்கு ஒரு அற்புதத்திலும் அற்புதம். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இது எடுக்கும் முடிவுகள் முயற்சிகள் சக்சஸ் ஆகும். அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறார். உங்களுக்கு பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு மாதம். கடவுளின் பரிபூரண அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 9ல் 11 நாள் செவ்வாய் பகவான் இணைஞ்சிருக்கிறார். இது அற்புதம். 9ல் குரு இருக்கிறது, செவ்வாய் பகவான் இருக்கிறது, அற்புதத்திலும் அற்புதம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்துல 10 கூடிய செவ்வாய் 21 நாள் அதிகபட்சமாக இருக்கிறார். இப்போ உங்களுக்கு 10க்குடையவன் 5க்கும் 10க்கும் உடைய செவ்வாய் ஆட்சி நிலையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு தானே. இதையும் தாண்டி 11ஆம் இடத்த அதிபதி 11ல் 26 நாள் அதிகபட்சமாக இருக்கிறார். அப்போது எல்லாமே பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. இந்த ஆனி மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம், திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம். பல சுபீட்சங்களை, பல திருப்பங்களை, ஒரு சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது நிச்சயமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. கௌரவ ராசியை குரு பார்த்தாலே கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் 11க்குரிய சுக்கிரன் 11ல் 26 நாள் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ பணவரவு, ஏராளமான பணவரவு, பொருள் வரவு இந்த ஆனி மாதத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், செல்வ வளம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டாம் இடத்த அதிபதி 12ல் இருக்கிறதால வரக்கூடிய வரவுகள் அனைத்தும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. அது ஒரு சிலருக்கு சுப செலவாகவும் இருக்கலாம், ஒரு சிலருக்கு அசுப செலவாக கூட அமையலாம். ஆனால் இந்த கடகத்தில் சூரியன் இருக்கிறார் அப்படின்னாக்கா, ரெண்டாம் இடத்த அதிபதி சூரியன் அங்கே இருக்கிறாருன்னா தந்தையால் கூட செலவினங்கள் ஏற்படலாம். அவருக்கு மருத்துவமனை செலவு அப்படி ஏதாவது ஒன்று செலவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகள் இருப்பாங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின்னடைவு சந்திக்கக்கூடிய மேலிடத்தில் ஏதாவது யாராவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து செல்வாக்கை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட வரலாம். அதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்பத்தில் அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 7ல் சனி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும்னு ஒரு கணக்கு. ஆனால் ஏழாம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறார். அதனால் விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்துல சனி இருந்தால் எப்படி விபரீத ராஜயோகம் கிடைக்குமோ அதுபோல் ஒரு நல்ல அமைப்பை தருவார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்திலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கும். சுக்கிரன் 26 நாள் ஆட்சி நிலையில் இருக்கிறாருங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒன்றும் எந்த குறையும் இல்லை. அதுலேயும் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கும் ஒரு அமக்கலமான ஒரு மாதமாகத்தான் இது அமைகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் கூட தொடங்கக்கூடிய ஒரு மாதம் இது. எடுக்கும் முயற்சிகள் 100% வெற்றி வாய்ப்பை பெறும். இளைய சகோதரம் இருந்தால் அவரால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல்.
பாருங்கள். அடுத்தது ஒரு மைனஸ். மைனஸாக இருந்தாலும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? 4ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 4ல் கேது இருந்தால் பல சங்கடங்களை, சுகஸ்தானங்க அது. சுகஸ்தானத்தில் கேது இருக்காருன்னு சொன்னால் முதல்ல உங்கள் ஹெல்த்தும் பாதிக்கும், உங்கள் தாயாருடைய தேக ஆரோக்கியம் கண்டிப்பாக பாதிக்கும். பணிச்சுமை அதிகரிக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். 2, 11, அதாவது 3, 11 பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்க்குறதால உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரலாம். ரெண்டாம் வீட்டை கேது பார்ப்பதால் கண்ணை பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் 4ல் கேது இருந்தால் படிப்பு கெடுக்காது. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அதுவும் ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு 4ல் கேது வண்டி வாகனங்கள் சவாரி செஞ்சு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் ஒரு இடர்பாடுகளை சந்திப்பீர்கள். வண்டி போயிட்டே இருக்கும், திடீர்னு ஏதாவது வழியில் ரிப்பேர் ஆகி செலவு மட்டும் இல்லை, மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. தாயாருடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கும். வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தில் மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். பார்த்திங்கன்னா திடுதுப்புன்னு சொல்லிட்டு இது போயிடுச்சு, ஃபேனு காயில் போயிடுச்சு, டோரு ரிப்பேர் பண்ணணும், தாழ்பால் போயிடுச்சு இப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு செலவு கொண்டு வரும். அதை மட்டும் செய்யுங்க. இன்னும் அது கூட சேர்த்து எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா டபுள் செலவு அதிகரிக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரும், உங்களுக்கு நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 5ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. 5 குடையவன் 9லையும் 10லையும் இருக்கிறார் செவ்வாய் பகவான். இது அமக்கலத்திலேயே அமக்கலம். அதாவது கடவுளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். அவங்க படிக்கிற படிப்பு நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பூர்வீக சொத்து யாருக்காவது பிரிக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த காலம், இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்கள் பூர்வீக சொத்து இன்னும் பிரிக்கலை, தகப்பனார்கிட்டேருந்து பிரித்து வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல சிறப்பாக உங்களுக்கு உங்கள் பங்கு சந்தோஷமாக எளிமையாக மிக சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம்.
அடுத்தது 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 7 சனி இருந்தால் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானமாக இருக்கிறதால சண்டை சச்சரவு வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதம் இந்த கடகராசிக்கு ஒரு வித்தியாசங்க. ஏன்னு சொன்னால் அவர் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். 7 தான் இருக்கிறார், ஆனால் 6ல் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அப்போ விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அப்போ சனி பகவான் கெடுதல் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ சனி பகவானால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 9ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படின்னும் பொழுது 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவான் 11 நாள் இருக்கிறார். ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னா, அப்போது அவங்க போகிற இடத்துல யாரும் சொந்தக்காரோ இல்லை யாரும் இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் கிரகங்களும் தெய்வ அனுகிரகமும் இருப்பதால் அவன் நல்லா சிறப்பாக பிழைப்பான் அப்படிங்கிறது தான் இந்த ஓடி போனவள 9ல் குரு. அப்போது 9ஆம் இடத்தில் குரு இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க. பாக்கிய நிறைவை பெறக்கூடிய அமைப்பு. குரு மங்கள யோகம் ஒரு 11 நாள் சிறப்பாக இருக்குது. ஏன்னா 11 நாள் தான் அங்கே இருக்கிறார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். தந்தையால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள். உயர்கல்விக்காக செல்லக்கூடிய அன்பர்களுக்கு உயர்கல்வி இந்த மாதம் சிறப்பாக படிப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. 10ஆம் இடம் செவ்வாய் 21 நாள் இருக்கார். 10ல் ராகு இருக்கிறார். சூப்பருங்க. 10ஆம் இடம் அப்படின்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பீங்க. மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு என்னென்ன சலுகைகள் வேணுமோ அத்தனையும் அரசு மூலியமாக கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், போஸ்டிங், ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், மேலதிகாரியுடைய பாராட்டுதல்கள் அத்தனையும் கிடைக்கும். இந்த ராகு 10ல் இருக்கிறார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பானது ஒரு காலகட்டம். 10ல் ராகு இருந்தால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா இருக்கிற இடத்த ரொம்ப விரிவாக்கம் செய்யக்கூடியவர் ராகு. அப்போ தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் நல்லா ஓஹோன்னு நல்ல லாபத்தை ஈட்டும். தொழில்துறையில் ரொம்ப அமக்கலமான ஒரு வருமானமும் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் நல்ல அலைச்சலும் கொடுக்கும்.
அலைச்சலை தரும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இது மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஸ்பெக்குலேஷன் இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு நிலை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடத்து அதிபதி 11இல் 26 நாள் சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறார். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எல்லாம் அதாவது பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சம் இருக்கும். நண்பர்களால் நல்லது நடக்கும், உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா 11 கூடியவன் 11 இருந்தால் எல்லாராலையும் உங்களுக்கு அனுகூலம்தான். அதுலேயும் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் அனுகூலம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நகைக்கடை, துணிக்கடை, ஃபேன்சி ஸ்டோர், பேங்க்கு, கருவூலம், இதில் இது மாதிரி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். 12ஆம் இடத்துல புத பகவான் 12 குடையவன் இருக்கிறார். அப்போது சூரியனும் இருக்கிறார். பிள்ளைகளுக்காக கல்வி செலவு செய்வீங்க. தகப்பனுக்காக உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். 5, 6, 7 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு வேலை பாருங்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாத கிரகங்கள் அற்புதமான ஒரு பலனை வழங்க இருக்கிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.